கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அந்த உடம்பு சரியில்லாத போது தான் எக்கச்சக்க வேலை வரும். இங்கே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் நெய் தீந்துருச்சு. சரி ஓகே, நெய்யை காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் கூடவே சமைச்சிட்டு இத்தனை வேலையும் ஒரே டைமில் உடம்பு சரியில்லாத போது தான் நம்மளுக்குன்னு வரும். அப்படி தான் இருந்துச்சு என்னோடய Saturday. இந்த Saturday அன்றைக்கி சரி ஓகே கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக சமைக்கலாம், ஓகே மாவு மட்டும்தானே போடலாம், ஓகே பேரலாக இது பண்ணலான்னு பார்த்தா நெய் தீர்ந்து போச்சு. ஆனால் அப்பேரண்ட்லி பார்த்திங்கன்னா என்னோடய நெய் வந்து கொஞ்சம் பொங்கிருச்சு. ஏன்னா ரெண்டே ரெண்டு ஸ்டிக்கு இனிமேல் கொஞ்சம் ஜாஸ்தியாக பண்ணலான்னு பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் ஓரளவுக்கு எப்படியோ மேனேஜ் பண்ணிட்டேன். நெய்யோட கலரும் வந்து சூப்பராக ப்ரௌன் கலர்லேயே நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்துருச்சு. ரொம்ப நாளாக வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு கீழே ட்ரெயின் வாங்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. ஃபைனலாக அதை வாங்கி ஒரு வழியாக அமேசானில் தான் ஆர்டர் போட்டிருந்தேன். கொஞ்சம் கம்மி விலையில கிடச்சிது. அதை வாங்கி இந்த ட்ரெயினை உட்காந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு ஹாப்பியாக இருந்தது. இதில் என்ன ஹைலைட்னா அந்த ட்ரெயினோட ட்ராக் அளவு கரெக்டாக இருந்ததுங்க. ஆனால் அந்த கிறிஸ்மஸ் ட்ரீக்கு கீழே போடுற மேட்டு சின்னதாகிடுச்சு. அடுத்த வருஷம் கண்டிப்பாக இந்த மேட்டை தான் ஃபஸ்ட்டு வாங்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.